வணக்கம் மக்களை, biggbossseason eight. So இன்றைக்கி வந்து விஷால் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. த- நம்ம Soundarya போய் கேட்குறாங்க, என்னடா எல்லாம் ஓகேவா, விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Soundarya வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பணப்பெட்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஷால் வந்து சொல்கிறாப்புல, இந்த எட்டு கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்கல்ல, ஸோ இவங்க வந்து நம்மளை வந்து உடச்சி நம்ம கான்ஃபிடென்ஸை கான்ஃபிடென்ட்டை வந்து காலி பண்ணி நம்மளை வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போக வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க போல இருக்குது, அப்படி வந்து அதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து விஷால் சொல்கிறாரு. அதுக்கு வந்து Soundarya வந்து சொல்கிறாங்க, இதில் வந்து ரொம்ப சில்லியாக பிஹேவ் பண்ணுறது வந்து நம்ம முத்துக்குமரன் தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று கூட என்னை வச்சு கலாய்ச்சிங்கல்ல, ஸோ நான் எனக்கு தெரியும் நீங்கள் கலாய்க்கிறாங்க அப்படின்னு, பட் இருந்தாலும் நான் சும்மா டேய் என்னைய வாடா என் கேமோட உடைக்க பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு சும்மா வந்து தான் நான் வந்து சரி சரி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் வந்து நம்ம நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே அதை வந்து சில்லியாக பிஹேவ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி, ஸோ நீ எடுத்தீன்னா இவ்வளோ காசு, நீ எடுத்தீன்னா இவ்வளோ காசுன்னு டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு எடுத்துகிட்டு போனால் நல்லவன், அப்போனா காசு எடுத்துகிட்டு போகாத வந்து கெட்டவனா அப்படின்னு வந்து Soundarya கேட்குறாங்க. ஸோ நேற்று விஷாலை கூட உன்னைய கூட நேற்று சொன்னாங்கல்ல, ஸோ நீ காசு எடுத்துகிட்டு போனால் நீ நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ முத்துக்கு வந்து காசோட அருமை தெரிய மாட்டேங்குது. ஸோ சில பேருக்கு வந்து க நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அவங்களுக்கு காசு வந்து தேவைப்படும். ஸோ அவங்க வந்து இப்படி இந்த மாதிரி கேலி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்க எடுக்கிறது கூட தயக்கமாக இருக்கும், தயங்க தயங்குவாங்க. ஒரு வேளை காசு எடுத்துகிட்டு போனால் கேலி பண்ணுவாங்களோ அப்படிங்கிற தயக்கம் வந்து அவங்களுக்கு வரும். ஸோ இப்போ பவித்ராவே எடுக்க போனான்னா நான் வந்து அவளை மோட்டிவேட் பண்ணுவேன். ஸோ உனக்கு காசு வேணும்னா நீ எடு, ஸோ அப்படின்னு நான் வேறு மாதிரி மோட்டிவேட் பண்ணுவேன். ஆனால் அந்த மாதிரி கேலிலாம் பண்ணி நான் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம Soundarya வந்து முத்து மேலே உள்ள ஆதங்கத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து முத்து கையவே வந்து பிடிச்சி பிடிச்சி தூக்குறாங்க. ஸோ அதுக்காக வந்து முத்து வின் பண்ணிடுவார் அப்படிங்கிறதுக்காக கா முத்து வின் பண்ணிடுவார் அப்படிங்கிறத காமிக்கிறது மாதிரியே இருக்குது. ஸோ ரவீந்திரா ஆகட்டும், நம்ம நம்ம அர்ணவ் ஆகட்டும், ஸோ எல்லாருமே நம்ம ரியா, வ- வர்ஷினி, அப்புறம் தர்ஸ் தர்ஷா குப்தா அவங்க கூட சொல்லியிருந்தாங்க ஃபேவரேட் வந்து. ஸோ எல்லாருமே அவங்க கையவே பிடிச்சி தூக்குறாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னே ஒன்றுமே புரியலை அப்படி அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க Soundarya. ஆக்சுவலாக நேற்று பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் விஷால், அருண், தீபக் எல்லாருமே ஒரு ஃபன்னுக்காக அந்த வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது சீரியஸாக இல்லாமல் விஷால்னு வந்து அந்த குரூப்பில் இருந்தார். ஸோ எனக்கு பார்க்க அது ஃபன்னு மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து சீரிய Soundaryaவுக்கு வந்து ஹிட் ஆயிடுச்சு போல், அதான் வந்து நம்ம விஷால்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து அழுதுகிட்டு இருந்ததை பார்த்துருப்பீங்க. ஸோ சாச் எங்கேடா இருக்க, வேகமா வாடா அப்படிங்கிறது மாதிரி, அப்புறம் ராணவ் I love யூடா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாப்புல. ஸோ அவர் வந்து ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸை வந்து மிஸ் பண்ணுறாரு போல், எதிர்பார்க்குறாரு போல் அடுத்து வைல்டு கார்டு என்ட்ரியா, ஐ மீன் ரீ என்ட்ரியா. ஸோ பார்க்கலாம் அவங்களாம் வருவாங்களா, விஷாலை திருப்பி தேத்துவாங்களா அப்படின்னு. ஸோ அதுக்குள்ளே விஷால் இருப்பாரா இல்லை போயிடுவாரா அப்படிங்கிற அதுவே ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ ஓட்டில் வந்து லாஸ்ட்டாக இருக்கார். ஸோ பார்க்கலாம் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து கேம் எப்படி இருக்கும், யார் யார் விளையாட போகிறாங்க பயங்கரமாக அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.